பருவம் ஒன்று, வகுப்பு ஐந்து, அலகு ஒன்பது, தப்பிப் பிழைத்த மான். பயிற்சி எண் ஒன்பது புள்ளி ஐந்து. படிப்பேன், சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன்.
குட்டிச்செல்லங்களா, இந்த பக்கத்துல முதலாவதா ஒரு சின்ன பத்தி கொடுத்திருக்கு. அந்த பத்திக்கான கேள்வி கொடுத்திருக்கு. அதுக்கான விடைய நீங்க தேர்ந்தெடுக்கணும். அடுத்ததா என்ன கொடுத்திருக்கு பாருங்க. எல்லாருமே சரியா சொல்லிட்டீங்க. உரையாடல் கொடுத்திருக்காங்க. அந்த உரையாடலை படிச்சு பார்த்துட்டு இங்க வினா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வினாவிற்கான விடைய தேர்ந்தெடுக்க போறீங்க. மூன்றாவதா சிறிய பத்தி ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கு. நான் படிக்கிறேன், என்ன தொடர்ந்து நீங்களும் படிங்க. அதற்கு கீழேயே ஒரு வினாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடைய பத்திய படிச்சு கண்டுபிடிக்கிறீங்களா? இப்ப நான் படிக்கட்டுமா? வாங்க குட்டிச்செல்லங்களா. வெயில் நேரத்தில் குரங்கு ஒன்று மிகவும் களைப்புடன் சென்றது. அங்கு ஒரு மரத்தை கண்டது. மரத்தில் பழங்கள் இல்லை, ஆனால் இலைகள் இருந்தன. அருகே ஒரு குளம் இருந்தது. அக்குளத்தில் சேறு மட்டுமே இருந்தது. இப்ப கேள்வி படிக்கிறேன். குரங்கு என்ன செய்திருக்கும்? என்ன விடை கண்டுபிடிச்சிட்டீங்க தானே? அடுத்ததா உரையாடல் பகுதி.
அப்பா காய் வாங்கி வரச் சொன்னார் அண்ணா.
என்ன காய் என்று சொல் தம்பி.
கடைக்கு ஓடி வந்தது தாகமாக இருக்கிறது. என் தாகத்தை நீக்க வேண்டும், சமையலுக்கும் பயன்பட வேண்டும். அப்படி ஒரு காயை கொடுங்கள் அண்ணா.
இந்தா தம்பி, நீ கேட்ட காய். சரண் என்ன காய் வாங்கியிருப்பான்? விடை சரியா சொல்லிட்டீங்க. அடுத்து அடுத்த பத்தி படிக்கிறேன். ஊரின் ஓரத்தில் ஓர் ஆறு இருந்தது. அது தண்ணீர் இல்லாமல் வற்றி இருந்தது. ஆறு மிக அகலமாக இருந்தது. அந்த ஊர்க்காரர் மிக முக்கிய வேலையாக ஆற்றை கடக்க வந்தார். இந்த பத்திக்கான வினாவை படிக்கிறேன். விடை என்னன்னு கண்டுபிடிக்கிறீங்களா? அவர் எவ்வாறு ஆற்றை கடந்திருப்பார்? என்ன குட்டிச்செல்லங்களா, ஒவ்வொரு பத்தியும் படிக்கும்போது கவனிச்சிங்களா? என்ன வினா வருது, அதுக்கான விடை என்னங்கிறத நிரப்புறீங்களா? அனைத்து குட்டிச்செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.